350 நாட்களை கடந்து இமாலய சாதனை. ஏழை எளிய மக்களின் பசியாற்றி வரும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி. மதுரையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமியால் நடத்தப்பட்டு வரும் அன்னதானம் 350 நாட்களை கடந்து விட்டது. ஏழை எளிய மக்களின் பசியாற்றி வரும் அவருக்கு மதுரை மக்களின் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. அவரை இன்னொரு MGR என மதுரை மக்கள் அழைக்கத் துவங்கி விட்டனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் வெளிப்புறத்தில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி தலைமையில் தினமும் 1000 ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் அன்னதானம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த இமாலய சாதனைக்கு மதுரை மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்நிலையில் குருசாமியின் ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றும் திட்டம் 350 நாட்கள் தொடர்ந்து வெற்றி நடைபோடுகிறது. ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் வண்ணம் அன்னதான திட்டம் நாள்தோறும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று 350வது நாட்களை கொண்டாட்டும் விதமாக சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவர் குருசாமி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக திமிரு 2 படத்தின் நடிகரும் இயக்குனருமான தருண் கோபி கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் பழங்கள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், தொழில் அதிபர்கள் என பலர் கலந்து கொண்டனர். தினமும் முதியோர், அனாதை குழந்தைகள், பார்வையற்றோர் ஆகியோரின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று மாதந்தோறும் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் சமூக குற்றங்களை தடுக்கும் வகையில் 300க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் தலைவராக டி. குருசாமி இருந்தாலும் மக்கள் பணியில் இவர் ஆற்றி வரும் சேவைகள் அளவில் அடங்காது. அந்தளவுக்கு இவர் இமாலய சாதனை செய்து வருகிறார். அன்னதானம் மட்டுமின்றி பல்வேறு சேவைகள், அதாவது வைகை நதியை தூய்மைப்படுத்தி அழகுபடுத்துவது மற்றும் மழைக்காலங்களில் மக்களுக்கு சேவைகள் என மக்கள் பணி சீரும் சிறப்புமாக ஆற்றி வருகிறார். அதாவது மதுரை வைகை ஆற்றில் கல்பாலத்தில் அழகர் ஆற்றில் இறங்கும் இடத்தில் இருந்து பாத்திமா கல்லூரி வரை ஆற்றை தூய்மைப்படுத்தி ஆகாயத்தாமரைகளை அகற்றி பெரும் பணியாற்றி வருகிறது நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இன்று ஒரு மகிழ்ச்சியான தருணம். 22/2/2025 350வது நாள் நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கும் அவர்களுக்கு தினந்தோறும் நோயாளி காப்பாளர்களுக்கு நம்ம 1000 பேருக்கு உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்று இந்த 350வது நாளை நாம் கொண்டாடும் வகையில், இதை கொண்டாடும் வகையில் சந்தோஷப்படுறதா இல்லை என் மக்கள் வரிசையில் நின்று வாங்குறதை கவலைப்படுறதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் இந்த அடிப்படை பிரச்சனை நம்ம மக்களுக்கு எப்போதுமே உணவு இந்த ஆஸ்பத்திரியில வந்து அவங்களுக்கு பணமோ பொருளோ சொத்தோ கொடுத்தா அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே திருப்தி கிடையாது. எல்லாமே அவசர அவசரமான பிரச்சனைகள், உறவினர்கள் ஆக்சிடென்ட், அண்ணன் தம்பி உறவுல வந்து இந்த மாதிரி சேர்ந்துடுறாங்க. அவங்க சில பேர்னால உணவு எடுத்துட்டு வர முடியாத சூழ்நிலைகள், சில பேரால் பொருளாதார வசதிகள் இல்லாத சூழ்நிலைகள். இதை கருத்தில் கொண்டு நான் மதுரையில் பிறந்து வளர்ந்தவன்.
மக்களிடம் நான் இங்க நிறைய பிரச்சனைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவங்கள உறவினர்களை சேர்த்து சாப்பிடாம படுத்தே கிடப்பாங்க. சாப்பிட்றேன்னு கூட கேட்கறது கூட அவங்க கேட்க ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த தருணத்துல வந்து ஆண்டவன் அருளால் அவர்களுக்கு நான் வந்து நீங்க சாப்பிடுங்க, உங்களுடைய யார் சேர்த்திருந்தாலும் அவங்க குணமடைஞ்சு நல்லபடியாக ஆகணும்னு சொல்லி தான் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு உணவு அளித்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க, உங்களுடைய ஆசீர்வாதத்தை எங்களுடைய ஹஸ்பண்ட் குணமாயிட்டாங்க, எங்க தம்பி குணமாயிட்டாங்க சார், உங்க சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு நீங்க ஆசீர்வதிச்சதுனால. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அந்த சந்தோஷத்திலே அந்த மக்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் பெரிய சந்தோஷம். அதனால நான் ஒரு தனி மனிதனா எவ்வளவு தூரத்துக்கு இது ஆண்டவனை எனக்கு கொண்டு போய் கொடுக்கணும், இந்த மக்களுக்கு செய்து கொண்டே இருப்பேன். இந்த சேவை நம்ம ஆரம்பிச்சதுதான், அது ஆண்டவர் கதைத்தான் நம்மளுக்கு இன்னும் இவர்களுக்கு பிரச்சனை முடிகிற வரைக்கும் கொண்டு போயிட்டே இருக்கிறோம். அதனால இதை பார்த்து இந்த மாதிரி மற்ற மாநிலங்கள், மாவட்டங்கள் என்ன மாதிரி இருக்கிற ஆள்கள், உங்களால பண பொருளாதார வசதி இருக்காது, சில பேர்கிட்ட செய்யணும்னு ஆசை இருக்கும் நிறைய பேருக்கு, செய்யுங்க. நீங்க ஒரு தடவை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கனால ஆட்டோமேட்டிக்கா அது தொடர்ந்து உங்களுக்கு ஆண்டவன் வழி காமிப்பாங்க. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி காமிச்சு தொடர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிடலாம். நம்ம வேற என்ன கொடுக்க போறோம், உணவு தானே. இந்த இடத்துல நம்ம உணவு கொடுக்கறது தான் ஒரு முக்கியமான தருணமான ஒரு தருணம். ஸோ அதை கருத்தில் கொண்டு இன்னைக்கு 350 நாள் நாங்கள் இடைவிடாமல் தீபாவளி, பொங்கல் எதுவுமே இல்லாமல் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த 1000 நாட்கள் சார் சொன்ன மாதிரி அப்படி ஒரு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. அவர்கள் பிரச்சனை தீரும் வரை இந்த பயணம் தொடரும். தொடர்ந்து கொண்டே அவர்களுக்கு உணவு அளித்துக் கொண்டு.
இந்த 350 நாள் உன்னதமான பணி சேவையில ஏதாவது இடையூறுகள் ஏதாவது சந்திச்சீங்களா? அதை பொறுத்த
இடையூறுகள்லாம் எந்த ஒரு இடையூறுகளுமே கிடையாது. எல்லோரும் சைட்ல இருந்து வாழ்த்துக்கள். எல்லாருமே இது ஒரு பெரிய ஒரு காரியம் சார். நீங்க அதாவது இந்த மருத்துவமனையில நீங்க கொடுக்கறது அவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கிறதுனால எல்லாருமே வாழ்த்துக்கள் தான் தெரிவிச்சிருந்தாங்க தவிர யாருமே நம்மளுக்கு இடையூறவா எதுவுமே தெரிவிச்சுப்படுத்தல. எல்லா சரி, பத்திரிகை துறைகளா இருக்கட்டும், நீங்களும் ரொம்ப சந்தோஷமா எழுதுறீங்க இந்த மாதிரி இடத்துல எழுதுறது. அடுத்து எங்களுக்கு காவல்துறை, மாவட்ட ஆட்சியாளர்கள் மற்றும் நண்பர்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் எந்த ஒரு சின்ன ஒரு மைக்கமான கூட இடையூறு கிடையாது.
இந்த சேவை விரிவாக்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் அடுத்தடுத்து பல இடங்கள்ல?
விரிவாக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களுக்கு தேவைதான். இங்க 5000 பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம 5000 பேருக்கு கொடுக்க முடியுமா அப்படின்றதுனா எப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ முடிந்த அளவுக்கு நம்ம ஒரு 1000 2000 பேர் யாரோடைய அது இது வந்து வியாபாரம் பாதிக்கிற நிறைய சொல்லுவாங்க, வியாபாரம்லாம் பாதிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா காலையில 9 மணிக்கெல்லாம் வரிசையில நின்றாங்க. அந்த 9 மணிக்கு வரிசையில நிக்கிறவங்க யாரு? என்கிட்ட 100 ரூபாய் இருந்தா நான் வரிசையில நிக்க மாட்டேன், நான் உள்ள கேண்டீன்ல போய் சாப்பிட்டுருவேன். அந்த பணம் இல்லாதவங்க மட்டும்தான் அந்த காலையில 9 மணிக்கு அந்த உணவுக்காக காத்திருக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா அந்த பண பொருளாதார வசதி இல்லாதவங்க தான் நிக்கிறாங்க. அது முடிந்த அளவுக்கு ஒரு 1000 2000 பேர்கிட்ட இருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு அதை நம்ம பூர்த்தி செஞ்சிருவோம் சார். நன்றி.
ஒரு உன்னத சேவை மேல உங்க வாழ்த்துக்கள்.